Hi everyone, welcome to my channel malarinpayanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 2024 வரலட்சுமி பூஜை முடிஞ்சிருச்சுங்க. நான் நிறையா 1 மந்த்தாக வந்து அதுக்கான ஷாப்பிங் வீடியோஸ், அப்புறம் அதுக்காக நான் என்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணேன், அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். So at last the day come, அந்த டேவும் வந்தது. ஸோ நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறது தாங்க. ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ போட்டிருந்தேன், அம்மன் அழைப்பு அதெல்லாம். ஸோ இது வந்து பார்ட் 2 வீடியோ. அன்றைக்கி ஈவினிங் வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு Thambolam கொடுத்தது. அதே போல் இந்த வருஷம் புதுசாக வாங்கின பல பொருட்களை வந்து எப்படி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கேன், என்னோடய இன்னோவேஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இப்போது 2 வருஷம் பண்ணியிருந்தேன். ஸோ அதை விட இந்த வருஷம் வந்து நான் நினச்ச மாதிரி பிரம்மாண்டமாகவே எனக்கு அமைஞ்சது. ஸோ ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அதில் வந்து என் தம்பி பொண்ணுக்கு இதே மாதிரி நான் வந்து சந்தன குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் வாங்கியிருந்தேன் அந்த குழந்தைகிட்டேருந்து. ஸோ அதே மாதிரி இது என் தங்கச்சி பொண்ணு. ஸோ அவளுக்கு வந்து இந்த சந்தன குங்குமம்லாம் வச்சுருந்தேன். அது ஒரு குட்டி கலாட்டாவே பண்ணான்.
நொடி இல்லாம இருக்கணும். வா, சரி பொட்டு வச்சுக்கலாம்.
பொட்டு
பொட்டு மட்டும் சரியா?
தின்னி தின்னி பூசுறாங்க.
இந்தா
ஆமா, வாயில எதுவும் படக்கூடாது, கையில எதுவும் படக்கூடாதும்பா.
இந்தா, இங்க வா, இங்க வா.
அங்க இப்ப படக்கூடாது, தொடச்சிடணும் அவளுக்கு இப்ப.
கை சரியா போயிடணும் சாமி. சாமி பாப்பா நல்லா படிக்கணும்.
அந்த கை வேமா நீட்டுவா. ஆனா பூசக்கூடாதுன்பா. எல்லா வேலையும் செய்வா அதெல்லாம்.
மெஹந்தி போடுமா உனக்கு? மருதாணி வைப்போமா? ம், இந்தா.
ஏ
சரி, இந்த ஹனிமாக்கு நீ பூ போடு. ஹனிமாக்கு பூ போடு.
ஹனிமாக்கு பூ போடு.
ஹனிமாக்கு பூ போடு.
ஆ.
ஸோ என் தங்கச்சி பொண்ணு வந்து என்னை ஹனிமான் தான் கூப்பிடுவாள், பெரியம்மான்னு கூப்பிட மாட்டா, ஹனிமா அப்படின்னு கூப்பிடுவாள். நானும் அவளை வந்து ஸ்வீட்டி அப்படின்னு கூப்பிடுவேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பிங்க அந்த குழந்தைங்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினது அப்படிங்கிறது. இதே மாதிரி பாக்ஸ் வந்து காலையில் தம்பி பிள்ளைகளுக்கும் வாங்கியிருந்தேன். ஸோ அவளுக்கு இந்த பாக்ஸை கொடுத்ததும் அவளும் ஹாப்பி ஆகிட்டா. ஸோ ஈவினிங் வந்து சாமிக்கு வந்து பாட்டு பாட என்னோடய டியூஷன் ஸ்டூடெண்ட்டு அவன் வந்து நிறையா ஆல்பம் சாங்ஸ்லாம் பாடியிருக்காங்க. ஸோ அவங்க 2 பேர் வந்து பாடினது எனக்கு இன்னும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததுங்க.
ஒரு 2 நிமிஷம்.
மானிட வாழ்க்கையிலே இன்ப துன்பம், மானிட வாழ்க்கையிலே இன்ப துன்பம் மாறி மாறி வருவதும் உன் செயலன்றோ. மானிட வாழ்க்கையிலே இன்ப துன்பம் மாறி மாறி வருவதும் உன் செயலன்றோ. நீ நினைந்தால் ஆகாதது உண்டோ?
நமக்கு எவ்வளோ தான் இருந்தாலும் டிவியில் ஸ்பீக்கர்ஸில் அப்படி பாட்டு போட்டாலும் நேரில் வந்து பாடுறப்ப நமக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு வைப்பாக இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராகவே பூஜை வந்து நல்லாவே ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்தது ஈவினிங்.
இருந்தாலும் அது உன் வணங்காமல் நிலை பெறுமோ?
கையில தருவேன், நீ கையில கொடுக்கறத உங்களுக்கு வாங்கி போடு. ஓகே.
ஓம் பொன்னும் பொருளும் தருவாய் போற்றி.
ஓம் பொன்னும் பொருளும் தருவாய் போற்றி.
ஓம் போகமும் தருவும்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான், என் தம்பி ஒய்ஃபு, என் தங்கச்சி எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒரு பொருள். என் தம்பி ஒய்ஃப் வந்து குங்குமம் எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து குபேர காயின்ஸ் வந்து வாங்கியிருந்தேன், அதை யூஸ் பண்ணேன். அதே மாதிரி தங்கச்சிக்கு வந்து 108 அம்மனுக்கு பிடித்த பொருட்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன் நான். அந்த வளையல், 3 வகையான கலர் கலர் வளையல், அதுக்கப்புறம் தாமரை விதை, கோமதி சக்கரம், குன்றின் மணி, சோவி, இந்த கிராம்பு, ஏலக்காய் அப்படின்னு சொல்லி ஒரு 108 பொருட்கள் மிக்சடாக ஒரு பானையில் தூக்கி வச்சுருந்தேன் சாமிக்கு. ஸோ அதை தான் கொடுத்துருந்தேன். அதை வச்சு தான் தங்கச்சி பொண்ணை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தம்பி பொண்ணு வந்து எனக்கு வேணும் அப்படின்னதும் நான் கொஞ்சம் காயின்ஸ் மட்டும் கொடுத்தேன். அது அவ்வளோ அவள் தட்டில் தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தா அவள். ஸோ இதுவும் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அந்த லக்ஷ்மி அஷ்டோத்திரம் இது எல்லாமே வந்து வீட்டில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து படித்தோம். ஸோ இது அந்த 108 போற்றி சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த எடுத்து வச்ச பொருளை எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்கவுங்க கைகளாலே அந்த சாமி பாதத்தில் வந்து கொட்டிட்டோம் நாங்கள்.
ஓம் இருள் கொடுத்து இன்பருள் ஈந்தாய் போற்றி.
இது வந்து எல்லாருமே அந்த சாமியை சுற்றி உட்கார முடியல, அதனால் நாங்கள் தரையில் உட்காந்து இந்த மாதிரி போற்றி சொல்லிவிட்டு சூப்பராக தீபாரணெல்லாம் காமிச்சு அன்றைக்கி பூஜையை வந்து நிறைவாக, ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்தது.
இருள் கெடுத்து இன்பருள் ஈந்தாய் போற்றி.
அம்மனும் ரொம்ப அழகாக இருந்தாங்க. எனக்கு இந்த தடவை 2 அம்மன் வந்திருந்தாங்க வீட்டுக்கு. ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தேன் நான். எனக்கு இந்த தாமரைப்பூவே வந்து நிறைஞ்சிருந்ததுங்க. நிறைய தாமரைப்பூ வந்து அப்பா ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வெள்ளை தாமரை, அந்த பிங்க்கு தாமரை அப்படின்னு. ரொம்ப சூப்பராக ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் கொண்டாடினோங்க. நான் உடுத்திருக்க சாரீ வந்து எடுத்து கிட்டத்தட்ட 28 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் +1 படிக்கும் போதெல்லாம் என்னோடய சடங்குக்கு அம்மா எடுத்து கொடுத்த சாரீ. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக இருந்தது அந்த சாரீ. ப்ளவுஸ் மட்டும் இப்போ ஷிவாலி பொட்டிக் அப்படின்னு சவுகார்பேட்டில் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அங்கே தான் ஸ்டிச் பண்ணேன். ஸோ ஸ்டிச்சிங் மட்டும் ரொம்ப லூஸாக கொட கொடன்னு தைச்சிருந்த மாதிரி இருந்தது. பட் சாரீ வந்து எனக்கு ரொம்ப வருஷம் கழித்து இந்த சாரீ வந்து இயர்லி ஒன்ஸ் ஆர் அப்படி தான் கட்டியிருப்பேன். பட் இன்னமும் அப்படியே பளபளன்னு அந்த பனாரஸ் சாரீ சூப்பராகவே இருந்ததுங்க எனக்கு. 1996 நான் +1 படிக்கும் போதில் எடுத்த சாரீ. அந்நேரம் 2 சாரீ, அம்மா ஒன்று எனக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி அம்மா வந்து கொடுத்த சாரீ தான். மார்னிங் வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வடை இதெல்லாம் பண்ணியிருந்தோம். ஈவினிங் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு கேசரி பண்ணியிருந்தேன் ஸ்வீட்டுக்கு. அப்புறம் சுண்டல் கொஞ்சம் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் தான் கிண்டியிருந்தோம். ஸோ வந்தவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பேப்பர் பிளேட்டில் அந்த 3 தான். இப்போ சாமிக்கு இங்கே அதை தான் நான் வந்து பிரசாதமாகவும் அதை தான் படைச்சிருந்தேன் நான்.
ஸோ இங்கே ஒவ்வொரு பொருளுமே நான் வந்து பார்த்து பார்த்து வாங்கினது தான். வாகை மாலைலாம் வந்து லக்கி பாட்டில் வாங்கியிருந்தது தான். அந்த சாமிக்கு அலங்காரம் பண்ணியிருக்க கிரீடம் இது எல்லாமே வந்து லக்கி பாட்டில் வாங்கினது. அப்புறம் பெரிய அம்மன் வந்து வீட்டில் இருக்கிறதுக்கு கீழே வந்து கோலம் போடுறதுக்கு பதிலாக ஸ்டென்சிலில் வந்து பூ அலங்காரம் பண்ணியிருந்தேங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு உருளி மாதிரிங்க. ஆனால் நடுவில் வந்து நான் தாமரைப்பூ விளக்கு வச்சுருந்தேன். இது ரெண்டுமே வந்து மீஷோவில் வாங்கியிருந்தது தான் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து விநாயகரை வந்து அலங்கரிச்சிருந்தேங்க. அந்த வேஷ்டி சட்டை வந்து சூப்பராக செட் ஆகிருந்தது. ஒரு சின்ன மாலை, அதுக்கப்புறம் தலைக்கு ஒரு கிரீடம், அப்புறம் அந்த ஸ்டாண்டு வந்து விஜயா ஸ்டோரில் வாங்கியிருந்தேங்க. மனை சூப்பராக இருந்தது விநாயகரை உட்கார வச்சுருந்தது. இந்த தடவை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. என் கூட வேலை செஞ்சவங்களில் வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்தே ஒரு 7 இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு, ஸ்கூல் ஃப்ரெண்டுங்க, ஸ்கூல் காலேஜெல்லாம் ஒன்றா படித்தது, அவள் இங்கே செட்டில் ஆகிருக்கோம். ஸோ அவளையும் பார்த்து கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க எல்லாருமே வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுக்கே எல்லோரும் வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பொதுவாக வந்து Thambolam வாங்கிக்க வாங்க அப்படின்னு நம்ம ஒரு ஆளை அழைக்கிறோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்கங்க. ஸோ நான் யாரெல்லாம் கூப்பிட்டு அவங்களெல்லாம் அன்னைக்கு வர முடியலையோ அவங்க வந்து மறுநாள் இல்லை இன்னொரு நாள் நாங்கள் அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து சாமி உங்கள் வீட்டில் வந்து Thambolam வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு 2-3 பேர் வந்து நான் கூப்பிட்டு வர முடியாதவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கன்வே பண்ணாங்க. ஸோ நாம் வந்து நிறையா பேருக்கு Thambolam கொடுத்துருந்தோம். லாஸ்ட் இயர் வந்து நான் 2 பேர் வந்து எனக்கு Thambolam கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த தடவை அப்படி யாரும் நமக்கு கொடுக்கலையே அப்படின்னு ஒரு சின்ன ஏமாற்றம் இருந்தது எனக்கு. பட் அன்எக்ஸ்பெக்டடாக பூஜை முடிகிற சமயத்தில் எனக்கு ஒன் ஆஃப் the friend பக்கத்தில் உள்ளவங்க வந்து நான் சாமி எங்கள் வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன், இந்தாங்க உங்களுக்கு Thambolam அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேங்க. ஸோ சாமி வந்து எனக்கும் வந்து நான் நினச்சதை வந்து நீ என்ன இப்படி தப்பாக நினச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி நினச்சி எனக்கு அருள் பண்ணிட்டார். ஸோ இவங்கெல்லாம் வந்து சென்னையில் என்னோடய பசங்க கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் தான். ஸோ ரொம்ப என்னைய மோட்டிவேட் பண்ணுவாங்க. நான் இந்த சேனல் ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷன் தாங்க. ஸோ நான் என்ன வீடியோ போட்டாலும் சூப்பராக என்னைய மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த குட்டீஸோட ஆர்ப்பாட்டம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என் பையனை போட்டு ஏறி உட்காந்து ட்ரெயின் போகுது அது போகுதுன்னு ஒரே ஆட்டம் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த 2 நாளும் பயங்கர வேலைங்க. ஆனால் அந்த ஒரு இதே தெரியலை. அந்த ஃபங்க்ஷன் மூடுக்கு நமக்கு ரொம்ப ஹாப்பியாக சுறுசுறுப்பாக தாங்க இருந்தேன் நான்.
ஹாப்பி பர்த்டே வரலட்சுமிக்கு, ஹாப்பி பர்த்டே வரலட்சுமிக்கு.
ஸோ இந்த குட்டி பசங்கள்லாம் இன்றைக்கி என்ன விசேஷம்னு கேட்டப்போ வரலட்சுமிக்கு பர்த்டேன்னு சும்மா சொல்லிட்டோம். அப்போ கேக் வெட்ட வேண்டாமா அப்படின்னதும் என் தங்கச்சி ஒரு சின்ன கேக்கை ஆர்டர் போட்டேன் ஸ்விக்கியில். ஸோ கேக் வந்துருச்சு. உடனே ஹாப்பி பர்த்டே வரலட்சுமின்னு சொல்லி சாமிக்கே நாங்கள் ஹாப்பி பர்த்டே கொண்டாடிட்டோங்க. ஸோ நான் வெள்ளிக்கிழமை மார்னிங்கே அழைச்சிட்டு வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து அம்மன் முகத்தை எடுத்துகிட்டு போய் திரும்ப அந்த அரிசி கூடையிலே வச்சுருவேங்க நான். ஸோ அந்த மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிச்சிட்டேன் நான். ஸோ இந்த தடவை வந்து எப்போயுமே குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு வெரைட்டியான ரிட்டன் கிஃப்ட்டு தாங்க நான் எப்போயுமே சூஸ் பண்ணுவேன். இந்த தடவை வந்து இந்த ஐட்டம் தான் வந்து மொத்தமாக மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். ஸோ ஒரு பீஸ் வந்து எனக்கு அரௌண்ட் 30-35 அந்த ரேஞ்சில் விழுந்திருந்தது. இது வந்து ஸ்பைரோகிராஃப்னு நம்ம உள்ள பேனா விட்டு அப்படியே சுற்றினோம்னா நிறையா டிசைன்ஸ் வந்து வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் வந்து வரும். நிறையா குட்டீஸ்க்கு வந்து இது தெரியும். ஸோ இதுதான் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ வந்த குட்டீஸ் எல்லாத்துக்கும், குட்டீஸ்ன்னு இல்லை பெரிய பசங்களே வந்து எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போனாங்க. அதேமாதிரி பொண்ணு கூட படிக்கிற பசங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கம்மல்லாம் ஜிமிக்கிலாம் வாங்கி வச்சுருந்தேங்க. ஏற்கனவே சென்னை சில்க்ஸில் வாங்கியிருந்தேன்னு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் நான். ஸோ கிஃப்ட்டு கொடுக்குறதுல வந்து நமக்கு ஒரு எவ்வளோ ஆனந்தம் இருக்கோ அது மாதிரி வாங்குறவங்களுக்கும் அதில் டபுள் மடங்கு மகிழ்ச்சி இருக்குங்க. ஸோ கொடுக்குறப்ப ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கிது நமக்கு. அதே மாதிரி இந்த மகாலட்சுமிக்கு இங்கிட்டு இங்கிட்டு யானை இருக்குது பார்த்தீங்களா, இது 70 ருபீஸ்னு விஜயா ஸ்டோரில் வாங்கியிருந்தது தாங்க. சூப்பராக வந்து செட் ஆகிருந்தது. இந்த அம்மன் கையில் வைக்கிற அந்த ரெட் கலர் தாமரையும் ரொம்ப அழகாக செட் ஆகிருந்ததுங்க. அதில் வைக்கிறப்ப வந்து நைட்டு அலங்கரிச்சதுங்க. திருஷ்டி பொட்டு வைக்க மறந்துட்டேன். அப்புறம் ஈவினிங் போல் தான் திருஷ்டி பொட்டுலாம் வச்சேன் நான் சாமிக்கு. அதேமாதிரி இந்த அம்மனுக்கு வந்து வெள்ளி மாலை வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, சிட்டு பொட்டு, அதுவும் ரொம்ப அம்சமாகவே அம்மனுக்கு அமைஞ்சிருந்ததுங்க. ஸோ ஓவராலாக இந்த வரலட்சுமி பூஜை வந்து ரொம்ப ஹாப்பியாக சூப்பராக செலிப்ரேட் பண்ணேங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வரலட்சுமி அம்மன் எல்லாருக்கும் எல்லா சுகத்தையும் இன்பத்தையும் கொடுக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தரணும்னு வேண்டிக்கிறேங்க. Thanks for வாட்சிங் the video.